Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். vijay அவர்களுடைய அரசியல் திமுகவை நோக்கி நகர்கிறதா அப்படின்றது ஏற்கனவே நம்மளோட சேனல் வந்து பேசியிருக்கோம். கிட்டத்தட்ட அது உறுதியாகி இருக்கிறது மாதிரி தான் சமீபத்திய நிகழ்வுகள் நடக்கிறது. திமுகவின் முக்கிய அமைச்சரான ponmudi அவர்கள் ஒரு சமீபத்தில் ஒரு மேடையில் பேசும்போது vijay அவர்களுடைய அரசியலை பற்றியும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதுதான் முதன்முறையாக திமுக தரப்பிலிருந்து நேரடியாக vijay அவர்களை பற்றி ஒரு குறிப்பிடுவதாக நம்ம இங்கே தான் பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி வந்து திமுக vijay லெஃப்ட் ஹேண்டில் தான் டீல் பண்ணுச்சுன்னு சொல்லலாம். அதாவது vijay அவர்கள் வருவதை பற்றி எந்த விதமான ரியாக்ஷனையும் கொடுக்காம vijay அவர்கள் வந்தா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு கூட சொல்லாமல், முன்னாடியாவது ரஜினி அவர்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க முழுமையாக தன்னுடைய கொள்கைகள் எல்லாம் சொல்லட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்தாங்க. பட் vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ரியாக்ஷனும் ஒரு பேசிக்கான ரியாக்ஷனும் கொடுக்காமல் அதை அப்படியே லெஃப்ட் ஹேண்டில் தான் டீல் பண்ணியிருந்தாங்க திமுகவினர். பட் முதல் முறையாக vijay அவர்கள் பேசியதை பற்றியும் vijay அவர்கள் எடுத்திருக்கிற அரசியல் நிலைப்பாட்டை பற்றியும் திமுகவினர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்குறோம். அதுவும் அவர்களுடைய அரசியலுக்கு சாதகமாக எடுத்துன்னு இருக்காங்க. vijay அவர்கள் நீட் எக்ஸாம் பற்றி சொன்னதை பார்த்தோம், ஒன்றிய அரசுன்னு சொன்னதை பார்த்தோம், மாநில உரிமைகள் பற்றி பேசினதெல்லாம் பார்த்தோம். குறிப்பாக ஸ்பெஷல் கான்கரண்ட் லிஸ்ட் அப்படின்ட்டு சம்மந்தமே இல்லாமல் ஒரு விஷயத்தை சொன்னதையும் வந்து பார்த்தோம். இது எல்லாமே கிட்டத்தட்ட திமுகவுடைய கொள்கைகளை வந்து பிரதிபலிப்பதாக தான் இருக்கிறது. திமுகவுடைய அரசியல் எப்படி போகிறதோ அப்படியே விஜயும் பயணிக்க போகிறார் அப்படின்ற மாதிரி நம்ம பல இடத்துல வந்து பேசியிருக்கோம். இந்த இடத்துல நம்ம ஒரு ப்ராபபிலிட்டியை வச்சிருந்தோம். அதாவது vijay அவர்கள் பேசக்கூடிய அரசியல் திமுகவுக்கு ஆதரவான ஒரு மனநிலையை கிரியேட் பண்ணிருமோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் இருந்தது. அதாவது திமுக வந்து நல்ல விஷயங்களை தான் பண்ணுது, vijay அவர்களும் அதே அரசியல் தான் முன்வைக்கிறார். ஸோ தமிழ்நாட்டுக்கு தேவையான அரசியலை வந்து திமுக தான் பண்ணுது. vijay அவர்கள் ஜெயிக்கிற குதிரை இல்லை, அதனால திமுகக்கே ஓட்டு போட்டலாம் அப்படின்னு மக்கள் நினைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதா நம்ம வந்து ஒரு பெர்ஸ்பெக்டிவ் வச்சிருந்தோம். கிட்டத்தட்ட அந்த பெர்ஸ்பெக்டிவை உண்மையாக்கும் வேலையில் தான் திமுக இப்போது ஈடுபட தொடங்கியுள்ளது அப்படின்னு பார்க்குறோம். ponmudi அவர்கள் பேசும்போது என்ன சொன்னார்னா, vijay அவர்கள் பேசின ஒவ்வொரு பாயிண்ட்டையும் பாருங்க, மாநில உரிமையாகட்டும், நீட் ஒழிப்பாகட்டும், ஒன்றிய அரசுன்னு சொல்றதாகட்டும், எல்லாமே vijay அவர்கள் திமுகவின் குரலாக, முக்கியமாக திராவிட மாடலின் குரலாக ஒலிக்கிறார் அப்படின்ற பாயிண்ட் வந்து சொல்றாரு. ஸோ இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னா, திமுக அப்படியே vijay வந்து எங்களுடைய அரசியல் தான் பேசுகிறார், அதனால் vijay அவர்கள் அரசியலுக்கு வருவதற்கே தேவையில்லாத ஒன்று அப்படின்ற ஒரு கருத்து உருவாக்கத்துல தான் இருக்கிறாங்கன்னு நம்மளால புரிஞ்சு கொள்ள முடிகிறது. அண்ட் கடைசியாக அவர் பேச்சை முடிக்கும் போது என்ன சொல்றாருன்னா, மூலையில எங்கேயாவது vijay ரசிகர்கள் ஒன்று ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா அவங்களும் புரிஞ்சுக்கோங்க, vijay அவர்கள் எங்களுடைய அரசியலை தான் பேசுகிறார் அப்படின்ட்டு அது முடிக்கிறார். ஸோ vijay அரசியலுக்கு வருவது ஒரு தேவையில்லாத ஒன்று. ஏன்னா அவர் முன்னெடுக்கக்கூடிய அதே அரசியலை திமுக ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிறது, வீரியமாக செய்து கொண்டிருக்கிறது. அதுவும் திமுக அந்த அரசியலை செய்து வெற்றி பெற்றிருக்கிறது. 2019 ஆகட்டும், 21 ஆகட்டும், 24 ஆகட்டும், 3 தேர்தல்களிலும் அதே அரசியலை செய்து மக்கள் ஆதரவை பெற்று திமுக வெற்றி பெற்றிருக்கும் போது vijay அவர்கள் மீண்டும் அந்த பாயிண்ட் எடுத்து பேசுறதுல பிரயோஜனம் இல்லை அப்படின்றது ponmudi அவர்கள் பேசிய பேச்சின் ஒரு வெளிப்பாடாக தெரிகிறது.
இந்த விஷயத்தை பற்றி திமுகவினரிடம் சில பேர்கிட்ட பேசும்போது இது தெரிஞ்ச ஒன்று தானுங்க, vijay அவர்கள் திமுகவுடைய கொள்கைகளை அதிகமாக பேச பேச அது திமுகவுக்கு ஆதரவான மனநிலை தான் கொடுக்க போகிறது. காரணம், vijay அவர்கள் என்ன மிக பிரம்மாண்டமான கூட்டணி ஆனாலும் முதல் தேர்தலிலேயே வெற்றி பெறும் அளவுக்கு தமிழகத்தில் எந்த கட்சிக்கும் தனித்து நின்று வெற்றி பெறுவதோ இதெல்லாம் வந்து சாத்தியம் கிடையாது. மக்கள் மனசுல நீண்ட நெடிய காலம் போராடி போராடி தான் திமுகவே வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கும் மேலே வந்து போராடி தான் ஆட்சியை பிடித்தது. அதிமுக ஒன்று மட்டும் எக்ஸப்ஷனாக வச்சுக்கலாம். ஏன்னா எம்ஜிஆர் அப்படின்ற ஒரு ஃபேக்டரு ப்ளஸ் அந்த எமர்ஜென்சி அந்த சூழல் அதெல்லாம் வந்து பார்க்கும்போது எம்ஜிஆர் ஒரு எக்ஸப்ஷனாக வச்சிடலாம். அதுக்கப்புறம் கட்சி ஆரம்பித்து ஒரே தேர்தலில் ஜெயித்த வரலாறு நிச்சயமாக தமிழகத்தில் இல்லை. இத்தனை ஆண்டு காலமாக போராடி கொண்டிருந்த விஜயகாந்த் அவர்கள் கட்சி கரைந்து விட்டது. இத்தனை ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கும் seeman அவர்கள் கட்சி இன்னும் 10% தொடாமல் 8% வந்து மெயின்டைன் ஆயிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். ஸோ புதிதாக ஒரு கட்சி ஆரம்பித்து ஜெயிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அந்த சூழலில் vijay அவர்கள் திமுக கருத்துக்களை பேசும்போது திமுகவுக்கு ஆதரவான மனநிலை இன்னும் அதிகமாக தான் மாறும் அப்படின்னு திமுக தரப்புல சொல்றாங்க. அதே நம்ம vijay தரப்புல வந்து சில பேர்கிட்ட கேட்கும்போது thalapthy அவங்க சொல்ற மாதிரி thalapathy vijay அவர்கள் வந்து எப்பவுமே மக்களுக்கு என்ன கருத்து தேவையோ அதை தான் பேசுறாரு. அது திமுகவுக்கு தேவையானதா, அதிமுகவுக்கு தேவையானதா, பாஜகவா, சீமானா, இதை பற்றியெல்லாம் யோசிக்கிறது இல்லை. மக்களுக்கு என்ன அரசியல் தேவையோ அதை பேசுவதற்கு vijay அவர்கள் தயங்குவதில்லை அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பாக சிஏஏ விஷயத்துல கூட வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க. அது சரியானதா தவறானதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், பட் எனக்கு வந்து சிஏஏல உடன்பாடு இல்லை அப்படின்ற கருத்தை தயங்காம தெரிவிச்சிருந்தாங்க. அதே சமயம் திமுகவிடம் மாநில சட்ட ஒழுங்கு சட்ட நிர்வாகம் எல்லாம் பிரச்சனை இருக்குது, அரசு நிர்வாகம் பிரச்சனை இருக்குதுன்னு கள்ளச்சாராயம் விஷயத்திலையும் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை பற்றிய கருத்தில் வந்து தமிழகத்தில் இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரவே கூடாது அப்படின்ற மாதிரியும் கருத்து தெரிவித்தார். ஸோ vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக மக்களுக்கான அரசியல் தான் பேசுறாரு. அது திமுகவின் அரசியலும் கிடையாது, அதிமுகவின் அரசியலும் கிடையாது அப்படின்ற மாதிரி vijay தரப்புல சொல்றாங்க. மொத்தத்தில் நம்மளால என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு அரசியலாக இருந்தாலும் vijay அவர்கள் தன்னுடைய முதல் மாநாடு அப்படின்ட்டு தன்னுடைய ரசிகர்கள் மத்தியிலோ தொண்டர்கள் மத்தியிலோ பேசுகிற வரைக்கும் எந்த விதமான கிளாரிட்டியும் கிடைக்க முடியாது. காரணம், இதுவரை அவர் நேரடியான அரசியல் எங்குமே பேசியதில்லை. பேசினது எல்லாமே லெட்டர் பேட் மூலமாக தான். நேரடியான அரசியல் கருத்தான அந்த நீட் பற்றி சொன்னது கூட ஸ்கூல் பசங்க முன்னாடி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு அரசியல்வாதி ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு வரும் அரசியல்வாதி வந்து ஸ்கூல் பசங்க முன்னாடி பேசின அரசியலை வைத்தெல்லாம் நாம் vijay அவர்களுடைய அரசியலை எடை போடுவது தவறான விஷயமாக இருக்கும். அது திமுகவா அதிமுகன்னு சொல்றது வந்து 2 இயர்லி அப்படின்னு தான் நினைக்கிறோம். குறிப்பாக ஒரு கட்சி மாநாடு இல்லை குறைந்தபட்சம் ஒரு பொதுக்கூட்டத்தை கூட்டி vijay அவர்கள் பேசுவதுதான் அந்த கட்சியோட சீரியஸ்னஸ் எவ்வளோ, அது எந்த பாதையில் போக போகிறது, தேசியமா தமிழ் தேசியமா இல்லை இந்திய தேசியமா இல்லை திராவிடமா இல்லை எந்த கொள்கை அப்படின்றதெல்லாம் vijay அவர்கள் ஓப்பனாக பேசும்போது தான் தெரிய வரும். அதுவரை நாமும் காத்து கொண்டு தான் இருக்க வேண்டும். விரைவில் vijay அவர்கள் தன்னுடைய கட்சி கொள்கைகளை ஒரு பிரம்மாண்டமான மாநாட்டில் இதே போன்று ஒரு அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தும் நிகழ்வில் பேசுவார் நம்புவோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.